18 சித்தர்கள் வழிபட்டு வந்த பச்சை மலை கோவில்.
சித்தர்கள் முழுசுமே பார்த்தீங்கன்னா வந்து தவம் இருந்துட்டு நைட்டு வருவாங்க, ஃபுல்லாக தவம் இருப்பாங்க, யார்கிட்டும் பேச மாட்டாங்க. காலையில் எழுந்து அவங்க பாட்டுக்கு போயினே இருப்பாங்க.
பச்சை மலை என்கின்ற சிவன் மலையில் அரங்கேறும் ஆச்சரியங்கள். மர்மம். மூலிகைகள் நிறைந்த மலை ஒன்று இருக்கிறது என்கின்ற ஆச்சரிய தகவலோடு நாம் சென்ற இடம்தான் பச்சை மலை. சென்னை குரோம்பேட்டையில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த மலை. இதை சிவன் மலை என்றும் அழைக்கிறார்கள். சஞ்சீவி உள்ளிட்ட அபூர்வமான பல மூலிகைகள் இந்த மலையில் இருப்பதாகவும் சித்தர்கள் இந்த மலையில் தவம் இயற்றியதாகவும் சொல்லப்பட்டது. டிபி என்று அழைக்கப்படும் காச நோய்க்கான மருத்துவமனை ஒன்று இந்த பச்சை மலை அடிவாரத்தில் செயல்பட்டு வருகிறது. கடந்த 1928ஆம் ஆண்டு முதல் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருவதாக அறிய கிடைக்கிறது. இந்த மலையில் இருக்கும் அபூர்வமான மூலிகைகளை சுவாசித்தால் காச நோய் குணமாகும் என்பதால் தான் இங்கே மருத்துவமனை அமைக்கப்பட்டது என்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள்.
பல ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பச்சை மலையில் மூலிகை நிறைந்த மலையாக இருக்குது. இந்த பச்சை மலையில் மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவி வேறு, சஞ்சீவி வேறு இருக்கிறதால இந்த டிபி ஹாஸ்பிட்டல் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மருத்துவமனை டிபி மருத்துவமனை, நெஞ்சக நோய் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சஞ்சீவி வேர் காற்றுப்பட்டாலே நோய் குணமாகன்ற ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறின் இதில் தான் இன்றைக்கி அந்த ஹாஸ்பிட்டல் இங்கே திகழ்ந்துருக்குது. ஏன்னா அந்த காற்றுப்பட்டாலே லொக்குன்னு ஒரு இருமலுக்கு 5 லட்சம் கிருமி வெளியே வருமா. ஆனால் அந்த கிருமியை அழிக்கக்கூடிய சக்தி இந்த சஞ்சீவி மூலிகை இருக்குது.
இங்கே குரத்தி அம்மன் என்கின்ற பெயரில் சிறிய ஆலயம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. பச்சைமலை குரத்தி அம்மன் என்று அழைக்கப்படும் இந்த அம்மன் தானாகவே வந்து இங்கு அமர்ந்ததாக கூறுகிறார்கள்.
இந்த அம்மனோட பேர் வந்து பச்சைமலை குரத்தி அம்மன் கோயில். இதோட ஐதீகம் என்னென்னா, அந்த அம்மா வந்து தானாக உட்காந்தா ஒரு ஐதீகம். இது செதுக்கப்பட்ட சிலை இல்லை. இதோட முழு நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது நல்லா தெரியும். இந்த அம்மாவோட குறை வந்தால் குறைகளை தீர்த்து வைப்பாங்க. இங்கே வந்து பேஷண்ட்டுங்கள் வராங்க, அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டு 3 மாதத்தில் அவங்களுக்கு குணமாகி நல்லபடியாக போய் திரும்ப வந்து இந்த அம்மனுக்கு நல்லா செய்கிறாங்க, வேண்டாம் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த அம்மாவோட பவர் அந்த பேஷண்ட்டுங்களுக்கே தெரியும், இங்கே உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸுங்களுக்கும் தெரியும். அவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
குரத்தி அம்மனை ஒளிப்பதிவு செய்ய நாம் முயற்சித்த போது மருத்துவமனை நிர்வாகத்தினர் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர்.
இந்த மலையில் சித்தர்கள் வழிபட்ட ஒரு கோவில் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் அங்கே பயணித்தோம். சுமார் 1 கிலோமீட்டர் பயணத்திற்கு பிறகு 108 படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டிருந்த மலைப்பகுதி வந்தது. அந்த படிக்கட்டுகள் மீது ஏறிச் சென்றபோது ஒரு சிவன் கோவில் தென்பட்டது. நாம் அங்கு சென்றிருந்த சமயத்தில் சிவனுக்கு ஆலயம் கட்டும் பணிகள் நடந்து கொண்டிருந்தன. அத்திரி ஈஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த சிவன் கோவிலைதான் 18 சித்தர்களும் இங்கே வழிபட்டு வந்தார்கள் என்கின்ற தகவலை சொல்கிறார்கள். சித்தர்கள் இந்த இடத்தில் நவபாஷாணங்களால் ஒரு சிவலிங்கத்தை செய்து வைத்து வழிபட்டார்கள் என்றும் பிற்காலத்தில் அதை சிலர் திருடிச் சென்று விட்டார்கள் என்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டது.
இந்த அத்தீஸ்வரர் கோயில் நவபாஷண சிலையாக சித்தர்கள் வழிபாட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த நவபாஷண சிலை சில காலங்களுக்கு முன்னாடி அதை களவாடப்பட்டு போனதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிவபாஷண சிலை இருக்கிற இடம் வர வர மக்களுக்கு எல்லாருக்குமே கேட்ட வரம் கேட்ட வரத்தை தரக்கூடிய இடமா இந்த அத்தீஸ்வரர் கோயில் திகழ்ந்துன்னு இருக்குது.
இந்த சிவன் கோவிலை சுற்றியுள்ள பகுதியில் அகத்தியர், சிவவாக்கியர், ஆஞ்சநேயர் போன்றவர்களின் சிலைகள் காண கிடைக்கின்றன. இங்கே சித்தர்கள் தற்போது நடமாடுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இதோ இவர் அகத்திய முனிவரை இந்த பகுதியில் நேரில் பார்த்ததாக சொல்கிறார். பச்சை ஆடை அணிந்து அகத்தியர் தனக்கு காட்சி கொடுத்தார் என்று உறுதிபட இவர் கூறிய தகவல் ஆச்சரியப்பட வைத்தது.
நான் காலையில் நடைப்பயிற்சி மலையில் ஏறி கீழே இறங்கி இந்த 108 படியை போயிட்டு அந்த மலையில் இறங்கி நான் நடைப்பயிற்சி வந்துட்டு இங்கே வந்து தியானம் பண்ணுவேன். தியானம் மூச்சு பயிற்சி பண்ணிட்டு தியானம் பண்ணும்போது என்னுடைய உடம்புல ஒரு வைப்ரேஷன், பயங்கர வைப்ரேஷன். என்னுடைய திருஷ்டியில் அவர் அகத்தியர் பச்சை, அவருடைய பச்சை புடவை கட்டுன்னு மூஞ்சி இவ்வளோ பெரிய சகப்பாக அவருடைய என்னுடைய ஞான திருஷ்டியில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நடந்தது, இது உண்மை. இது நான் யாருக்குமே இதை சொல்லலை, இப்போ தான் என்னுடைய பொறுப்பாளர்களுக்கே இதை இப்போ நான் சொல்கிறேன். இதை நிறைய பேர் நம்புகிறாங்களோ இல்லையா, என்னுடைய இதில் நான் மேக்சிமம் பொய் சொல்லவே மாட்டேன். மேக்சிமம் என்னுடைய யாருக்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டேன், உண்மைதான். இது என்னுடைய உருவத்திலே நடந்தது, அதுவும் என் மூலியமாகவே இது நடந்தது.
அருகில் பதஞ்சலி முனிவர் பெயரால் ஒரு தியான மண்டபம் காண கிடைக்கிறது. இந்த இடத்தில் தியானம் செய்தால் மன அமைதியும் உடல் பிரச்சனைகளும் நீங்கும் என்பதாக சொல்கிறார்கள்.
அகத்திய சித்தர், அவரை முதன்மையான சித்தர், அவரை வணங்கிடுறோம். வணங்கிட்டு சிவவாக்கியரை வணங்கிட்டு ஆஞ்சநேயர், அவருடைய சிரஞ்சீவி கடவுள். இன்றைக்கும் நம்மளோட ஆஞ்சநேயர் வந்து இன்றைக்கும் நம்மளோட சக்தியோட மக்களோட மக்களாக இருக்கிறவர். 7 பேரில் அவர் ஒருத்தர் ஆஞ்சநேயர். அதை வணங்கிட்டு உள்ள பதஞ்சலிங்க, அவர் தான் வந்து யோகாவுக்கு யோக கலைக்கு முதன்மையான சித்தர் பதஞ்சலி.
இதய நோய் உள்ளிட்ட பிரச்சனைகள் கூட இந்த பச்சை மலை மூலிகைகளை சுவாசிப்பதால் சரியாகின்றன என்று சிலர் கூறுகிறார்கள்.